புதுக்கோட்டை மாவட்டம் மணல் மேல்குடி தாலுகா கொடிக்குளம் கிராமத்தில் அரசு பொதுப்பாதை ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்த இரண்டு ஆண்டுகள் சட்ட போராட்டம் நடத்தி உயர்நீதிமன்றத்தில் அதிரடியாக தீர்ப்பு பெறப்பட்டு அப்புறப்படுத்தப்பட்டது எப்படி என்பது குறித்து விவரிக்கும் வீடியோ தொகுப்பு இது. தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news nought nought seven இந்த யூடியூப் சேனல்ல நில உரிமை தொடர்பாக நூத்தி ஒன்பதாவது காணொலியை இன்றைக்கு நாம் பதிவேற்றம் செய்கிறோம். இதற்கு முன்னதாக நாம் பதிவேற்றம் செய்துள்ள காணொலிகள் அனைத்துமே என்னுடைய அனுபவ தொகுப்புகள். யூடிஆர் பட்டா, குடியிருப்புக்கான நத்தம் நிலவரி திட்ட பட்டா, டவுன் சர்வே பட்டாக்கள் ஏற்படக்கூடிய கரெக்ஷன் எல்லாம் எப்படி கண்டறிவது, அவற்றையெல்லாம் எப்படி நாம் பிழைத்திருத்தம் செய்து நம்முடைய இழந்த சொத்துக்களை எல்லாம் மீட்பது, யூடிஆருக்கு முந்தைய நூத்தி இருபது ஆண்டுகளாக வருவாய்த்துறை கிராம கணக்குகளாக பராமரிக்கப்பட்ட ஆவணங்கள் என்னென்ன, அவற்றை எப்படி தகவலறியும் உரிமை சட்டத்தில் மனு எழுதி பெறுவது என்பது குறித்து செயல்முறை விளக்கத்தோடு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதே போல் அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஏ டு ஜெட் லெவல் வரைக்கும் என்னென்னவெல்லாம் நாம் செய்ய முடியும் என்பது குறித்து நாம் விரிவாக பேசியிருக்கிறோம். அதுபோல் நிலவியல் பாதை, வண்டிப்பாதை, கால் பாதை, பூசணி பாதை, சர்க்கார் புறம்போக்கு பாதை உள்ளிட்ட பாதை ஆக்கிரமிப்புகளை நாம் அப்புறப்படுத்துவது எப்படி, பாதை இல்லாத நிலங்களுக்கு பாதைகளை நாம் எப்படி மீட்டெடுப்பது, இது தொடர்பான உயர்நீதிமன்றங்களில் வளர்ந்த வழக்குகள் குறித்தும் நாம் பொதுப்பாதை ஆக்கிரமிப்புகளை அப்புறப்படுத்தி அதன் தொடர்ச்சியாக வெளியிட்ட வீடியோக்களும், பதிவுத்துறையில மோசடியாக பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள், பதிவுத்துறையில் நடக்கக்கூடிய முறைகேடுகள் குறித்தெல்லாம் நம்ம தொடர்ந்து விரிவாக கொடுத்திருக்கிறோம். இந்த வீடியோவெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்துவிட்டு அவைகளெல்லாம் குறிப்பெடுத்துக்கங்க. அதை வச்சு உங்களுடைய நில உரிமைகளை நீங்களாகவே மீட்க முடியும். நான் கொடுத்துள்ள இந்த வீடியோக்கெல்லாம் நீங்கள் சரியானதுதானான்னு சொல்லிட்டு சரிபார்த்து உங்களுடைய நில உரிமை போராட்டத்துக்கு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அவற்றில் ஏற்படக்கூடிய நிறை குறைகளுக்கு நானோ எனது யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்றுக் கொள்ளாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த நில உரிமை குறித்து நாம் பார்க்கும் பொழுது ஒரு ஜாதி சங்கத்துடைய மாநில தலைவர் என்னை நேரில் சந்திக்கிறார். தங்களுடைய ஊர்ல ஒரு சர்க்கார் புறம்போக்கு நிலத்தை எம்எல்ஏ உடைய தம்பி கம்பிவேலி அமைத்து ஆக்கிரமிப்பு செய்துள்ளார். அதை அப்புறப்படுத்த நான் தொடர்ந்து போராடி வர முடியல, அதுக்கு அடுத்த கட்ட வழிகளை நீங்கள் காட்ட வேண்டும் என்று நம்ம ஒரு டிஸ்கஸ் பண்றாங்க. அடுத்ததாக அரசு பணியாளர் சங்கத்துடைய ஒரு மாநில தலைவராக இருந்தவர் நேரில் சந்தித்து பொதுப்பாதை ஆக்கிரமிப்பு அப்புறப்படுத்த வேண்டும் என்று கோருகிறார். ஆக இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த நில உரிமை குறித்த விழிப்புணர்வு, அனுபவங்கள் அல்லது கல்வி நம்மகிட்ட இல்லை அப்படிங்கிறது அங்கே பிரச்சனை. எதையோ படிக்கிறோம் நாம. ஹைதர் அலி படையெடுத்ததையும் இன்னும் ஏராளமான இஸ்லாமிய வரலாறுகள் படிக்கிறோம். இன்னும் ஏராளமான பழைய பழைய வரலாறுகள், தேவையற்ற புத்தகங்களை எல்லாம் நம்முடைய கல்வியாக வைத்து அதை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். அதனால் நமக்கு எல்லளவும் பலன் இருப்பது மாதிரி நமக்கு தெரியல. என்ன கேட்டா, இவ்வளவு மெத்த படித்தவர்கள் கூட ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனு எழுதுவதற்கு தெரியவில்லை, ஒரு காவல்துறைக்கு புகார் எழுத தெரியவில்லை, ஒரு வருவாய்த்துறைக்கு தன்னுடைய சொத்துரிமையை மீட்பதற்காக மனு செய்ய தயாரில்லை. ஏன்னா வாழ்விடம் என்பது அடிப்படை உரிமை, நிலம் என்பது அடிப்படை உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட், ஒரு மனிதனுடைய அடிப்படை வாழ்வாதாரம் அது. அந்த வாழ்வாதாரம் குறித்து கூட கல்வி நம்மகிட்ட எதுவுமே கிடையாது. ஆக நாம தான் இப்படி தேடி தேடி கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா என்ன மாதிரி ஒரு முப்பது ஆண்டுகளா நில உரிமை போராட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல எங்களுடைய குடும்பத்தை எட்டு பேர்களையும் எங்கள் வீட்டில் உள்ள வைத்து பூட்டிட்டு பெட்ரோல் ஊற்றி தீ வச்சு எரிச்சு சாம்பலாக்கிட்டு எங்களுடைய நில எங்களை எடுத்துக்கொள்வதற்காக எங்கள் உள்ளூர்ல ஒரு கும்பல் சதித்திட்டம் தீட்டி செயல்பட்டது. அதற்கான சட்ட போராட்டத்தில் காக்கி சட்டை, கதர் சட்டை, கருப்பு சட்டை எல்லாமே விலை போய் எனக்கு ஒரு துளியோட நீதி அதில் கிடைக்கவில்லை. அதிலிருந்து எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் தான் நான் இப்போ உங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை சொல்லிக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். சரி, நம்ம இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டம் மணல் மேல்குடி வட்டம் கொடிக்குளம் கிராமத்துல சர்க்கார் புறம்போக்கு பாதை அப்புறப்படுத்தியது குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். கொடிக்குளம் வில்லேஜில் நூத்தி தொண்ணூத்தி ஆறு பார் நாலு என்பது கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று ஏக்கர் நிலம் உள்ளது. இதுல சப்டிவிஷன் இருக்கு. அந்த சப்டிவிஷன்ல ஒரு அஞ்சு இயர்ஸ், அதாவது ஒரு பதிமூன்றை சென்ற நிலமானது அரசு புஞ்சை பொதுப்பாதையாக தாக்கலாகியுள்ளது. அதை ஒரு நபர் கம்பிவேலி அமைத்து தகர செட்டு போட்டு ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறார். இந்த ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்த சொல்லி ரசிக் என்பவருடைய மகன் சலீம்கான் அவர்கள் பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதல் மனுவை வருவாய்த்துறையிடம் தாக்கல் செய்கிறார்கள். எப்பொழுதுமே வருவாய்த்துறையை பொறுத்த வரைக்கும் இது போல ஆக்கிரமிப்புகளை அப்புறப்படுத்த சொல்லி மனு கொடுத்தா அவர்கள் காலம் தாத்தி இழுத்தடித்து உயர்நீதிமன்றம் வரைக்கும் போய் உத்தரவு பெற்று அந்த உத்தரவில் கூட செயல்படுத்தாம உயர்நீதிமன்றத்தில் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆகி அதுலேயும் கூட செயல்படுத்தாம இன்றைக்கு பல இடங்கள்ல இழுபறியாக இருக்கிறது ஆக்கிரமிப்பு என்பது. அதனாலதான் நாம வந்து தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லையும் இந்த பொதுப்பாதை ஆக்கிரமிப்பு குறித்து தகவல்களை கோரி நம்முடைய குழுவானது கோரி தொடர்ந்து பெற்றுக்கொண்டு வருகிறோம். அந்த வகையில இந்த தகவலை நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வருவாய்த்துறை எவ்விதமான நடவடிக்கை எடுக்காத காரணத்தால திரு சலீம்கான் அவர்கள் தொடர்ந்து போராடி பார்த்துட்டு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ஒரு பப்ளிக் லிட்டிகேஷன் வழக்கை தாக்கல் செய்கிறாரு. பத்தொன்பது நானூத்தி தொண்ணூத்தி ஆறு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்ற அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதியரசர்கள் எஸ் எஸ் சுந்தர் மற்றும் பரத சக்கரவர்த்தி அவர்கள் முன்பு வந்து பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த ஆண்டு அவர்கள் தீர்ப்புரை கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்புரையில ஒரு ஃபோர் வீக்ல இந்த பொதுப்பாதை ஆக்கிரமிப்பை கட்டாயமாக அப்புறப்படுத்த வேண்டும், நீங்க நில அளவு செய்யணும், சம்பந்தப்பட்ட நபர்களுக்கெல்லாம் நோட்டீஸ் கொடுக்கணும், முறைப்படி இதை செய்யணும்னு சொல்லி அவங்க அந்த உத்தரவை பிறப்பிக்கிறார்கள். அதன்படி பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மணல் மேல்குடி வட்டாட்சியர் அவர்கள் தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டம் பிரிவு ஏழின் படி ஏழு தினங்களுக்குள்ள ஆக்கிரமிப்புகளை அப்புறப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி அப்புறப்படுத்திக் கொள்ள தவறினால் நாங்களே அப்புறப்படுத்துவோம், அதற்காக கூடிய செலவை வருவாய் வசூல் சட்டத்தின்படி உங்களிடமிருந்து வசூல் செய்யப்படும் என்று சொல்லி அந்த நோட்டீஸ் கொடுக்குறாங்க. கதவுலி அந்த நோட்டீஸ் ஒட்டி வைக்கிறாங்க. இருந்தாலும் ஆக்கிரமிப்பாளர் அசரவில்லை. ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்த அவராகவே எடுத்துக்கொள்ள எவ்விதத்திலும் அவர் தயாராக இல்லை. இதனால் ஒரு இருபத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு மீண்டும் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மணல் மேல்குடி தாசில்தார் அவர்கள் தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு பிரிவு ஆறின் படி ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்த நோட்டீஸ் வழங்குறாங்க. அந்த நோட்டீஸை பெற்றுக்கொண்ட பிறகும் கூட ஆக்கிரமிப்பு அப்புறப்படுத்த அவர் தயாராக இல்லாத காரணத்தால ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாலை மூன்று மணிக்கு கோட்டைப்பட்டணம் மண்டல துணை வட்டாட்சியர், கோட்டைப்பட்டணம் வருவாய் ஆய்வாளர், கோட்டைப்பட்டணம் வட்ட சார் ஆய்வாளர், கோட்டைப்பட்டணம் சர்வேயர், கொடிக்குளம் கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் உதவியாளர்கள் எல்லாம் அந்த பகுதிக்கு சென்று காவல்துறை பாதுகாப்போடு சென்று தகர செட்டுகளையும் கம்பி வேலி அமைத்துள்ள அந்த ஆக்கிரமிப்புகளை எல்லாம் அப்புறப்படுத்தி அது தொடர்பாக ஒரு கடிதத்தை நம்ம வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கும் நீதிமன்றத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதில் தான் இந்த தகவல் எல்லாம் சொல்லப்படுகிறது. ஆக ஒரு ஆக்கிரமிப்பு என்பது அரசு நிலங்கள்ல யார் ஏற்படுத்தி கொண்டாலும் நிச்சயமாக அதை அப்புறப்படுத்தியே தீர வேண்டும். தயவு செய்து ஆக்கிரமிப்பாளர்கள் நம்முடைய நண்பர்கள் தான். ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் ஒரு ஆக்கிரமிப்பை செய்து விடுவீர்கள். அது ஒரு பிரச்சனையாக வருகிற பொழுது நீங்களாகவே ஃப்ரெஷ் இஷ்யூ பார்க்காம தாராளமாக அதை அப்புறப்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி அப்புறப்படுத்த தருணால் ஒரு நெடிய நாட்களை மட்டுமே நீங்கள் தள்ளி போட முடிய முடிய நிச்சயமாக அரசு நிலங்கள்ல, குறிப்பாக அரசு பொது பாதைகள், அதே போல பட்டா நிலத்தில் செல்லும் வண்டி பாதைகள்ல நீங்க ஆக்கிரமிப்பு செஞ்சிருந்தாலும் அதில் டீட்டெயில் மார்க் காட்டியிருந்தால் இருபத்தி ஆறு பதினஞ்சு வருவாய் நிலை ஆணையின்படி அது ஒரு அரசு நிலமாக கருதி அதில் உள்ள ஆக்கிரமிப்புகள் கட்டாயம் அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்றுதான் நீதிமன்றங்களில் பல தீர்ப்புரைகள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக நீங்க தேவையில்லாம ஏன் பிரசிச்சு பாக்குறீங்க? ஒரு பிரச்சனை வருது, ஒரு பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, நீங்க அப்புறப்படுத்திட்டு போங்க. நீங்களாக பெருந்தன்மையாகவே அதை செய்து விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். இல்ல பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் இல்லை இல்லாது போனாலும் கூட அரசு நிலத்தின் ஆக்கிரமிப்பு இருந்தா ஒரு மனுதாரர் ஒரு மனு கொடுத்தா அந்த மனுவின் மீது நீங்க அப்புறப்படுத்திக் கொள்ளலாம் தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போல அடுத்து நம்ம ஈரோடு மாவட்டம் பெருந்துறை தாலுகாவில் பொதுப்பாதை ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்துவதற்காக ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டுகளாக சட்ட போராட்டம் நடத்தி நிறைவுக்கு வரக்கூடிய இப்போ தருவாயில் இருக்குது. இந்த ஆக்கிரமிப்புக்கு துணையாக இருக்கக்கூடியவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த சட்டமன்ற உறுப்பினர் யாரு, என்ன என்ன நடந்தது என்பது குறித்தெல்லாம் விரிவாக நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். நன்றி.